வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால் அவங்கள் சம்பளம் கொடுத்து, வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால் சம்பளம் கொடுத்து வாய் துப்பாக்கி கொடுத்து வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியிருக்காங்க. குரங்கு வந்த உடனே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறாங்க. அதுக்கண்டு சம்பளத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும். உடனடியாக அங்கே நடந்திருக்கு.
குரங்க இப்போ ஒரு ஒரு முறை தான் வாயு துப்பாக்கி கொடுக்குறது, அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார். அதுக்கு மேலதிகமாக குரங்களை கட்டுப்படுத்த எப்படி என்று உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தால்
இல்லை இல்லை நான் ஒன்று சொல்கிறேனே, இல்லை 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 இல்லை
சேர்ந்து நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங்கை கட்டுப்படுத்த வேண்டி வந்துடும். என்னண்டா எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, என்னடா சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் குரங்கு ஒரு பெரிய பிரச்சனை, வைத்தியசாலை உட்பட முழு இடங்கள்லையும் குரங்கு ஒரு பெரிய பிரச்சனை. உங்கள்கிட்ட இது வரைக்கும் அந்த குரங்குகளை எண்ணி நாங்கள் நினைக்கிறோம், அப்படி ஏதாவது வந்ததா? டோட்டல் லிமிட் ஏதாவது நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் மட்டும் வந்திருக்கா? இல்லை.
சாவகச்சேரி கொடிகாமம் சந்தைக்குரிய மரக்கறி விவசாயங்கள் அது குரங்கின் இதால் இப்போ நல்லாக குறைஞ்சொண்டு போகுது. குரங்குகளை கட்டுப்படுத்துறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் எத்தனையோ தடவை எல்லா இடமும் கொடுத்திருக்கிறோம்.
கிராமிய அபிவிருத்தி தான் முக்கியமாக இருக்கிறோம். நகரம் அபிவிருத்தி வர கிராமம் அபிவிருத்தியாகணும். அந்த இலக்கை நோக்கி நாங்கள் விவசாய திணைக்களத்தில் கோரிக்கை ஒன்று வைப்போம்.
இரண்டாவது விடயம், பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டம். மிருசுவில் வடக்கு பிரிவில் மதகு அமைத்தல் செயற்திட்டத்துக்காக ஒரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு கௌரவ காணா இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் ஒதுக்கப்படுகிறது.
இது ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டது. இன்றைய தினம் வந்து குரங்குகளை கட்டுப்படுத்துவதற்கான வாயு துப்பாக்கி அந்த திட்டம் இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டது.
யார் போட்ட திட்டம் அது? கயந்திரம் போன எவ்வளோ ஆசை வந்திருக்கு அதில்?
ஒரு மில்லியன் தான் குறைஞ்சது.
எவ்வளவு எவ்வளவு தொகை எவ்வளவு எவ்வளவு ஒதுக்கப்பட்டது?
One million.
One million.
ஓ, எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, என்னடா சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் குரங்கு ஒரு பெரிய பிரச்சனை, வைத்தியசாலை உட்பட முழு இடங்கள்லையும் குரங்கு ஒரு பெரிய பிரச்சனை. உங்கள்கிட்ட இது வரைக்கும் அந்த குரங்குகளை எண்ணி நாங்கள் நினைக்கிறோம், அப்படி ஏதாவது வந்ததா? டோட்டல் லிமிட் ஏதாவது நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் மட்டும் வந்திருக்கா? இல்லை இல்லை. ஏன் நான் அதை கேட்குறேன்டா, இது க்ராப்ஸ் வந்து கூட பாதிக்கப்படுறது பண்டியலாலையும் குரங்குகளாலையும் தான். அதை கன ஊர் மக்கள் கூட சொல்லியிருக்கணும், அந்த அதுக்கு ஏதாவது முடிவெடுக்கணும். அண்டு அந்த வாயு துப்பாக்கிகள் மட்டும் ஒரு மில்லியன் மட்டும்தான் தந்திருக்கணும், வேறு ஒரு இதுவும் இல்லை. என்ன?
ஆனால் இதில் இந்த
போட்ட அந்த ப்ரப்போசல் போட்டு அப்ரூவ் பண்ணியிருக்கணும்.
ஓ, அது அப்ரூவ் பண்ணப்பட்டால் நீங்கள் டிஎஸ் ஆஃபீஸால் அந்த துவக்களை வேண்டி நீங்கள் வச்சிருப்பீங்களா? அப்படித்தானே? தோட் சொசைட்டிகிட்டே கொடுப்பீங்க.
சொசைட்டியில் கூட
சரி,
இல்லை, அதில் ஒரு குரங்க இப்போ ஒரு ஒரு முறை தான் வாயு துப்பாக்கி கொடுக்குறது, அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார்.
இல்லை இந்த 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 திட்டத்தில்
அதுக்கு மேலதிகமாக குரங்களை கட்டுப்படுத்த எப்படி என்று உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தால்.
இல்லை இல்லை நான் ஒன்று சொல்கிறேனே, இல்லை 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 இல்லை
சேர்ந்து நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங்கை கட்டுப்படுத்த வேண்டி வந்துடும். என்னண்டா உங்கள்கிட்ட கேள்விக்கே ஃபைல நான் சொல்லிங்க, நான் அது ஏதாவது வேறு ஏதாவது வழி பார்க்கலாம்னு பார்க்குறேன்.
இல்லை இல்லை என்ன சொல்லுங்க பாப்பா. இல்லை இல்லை இது குரங்குகளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு கிராமம் சுயமாகவே சேர்ந்து செய்து உசன் கிராமத்தில் தெரிஞ்சிருக்கு தானே.
எனக்கு தென்மராட்சியில் பெரிய பிரச்சனை.
வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால் அவங்கள் சம்பளம் கொடுத்து வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால் சம்பளம் கொடுத்து வாய் துப்பாக்கி கொடுத்து வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியிருக்காங்க. குரம்பு வந்த உடனே அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே போடுறாங்க. அதுக்கண்டு சம்பளத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும். உடனடியாக அங்கே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அங்கே கேட்டால் இப்போ கட்டுப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அது ஒரு சக்ஸஸான, அது புலம்பெயர் தேசத்திலே ஏற்படுத்துகிற நிதியால் செய்யப்பட்ட வேலை திட்டம். உண்மையாகவே நாங்கள் நினைக்கிறோம் இன்றைக்கு பரந்துபட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும்னு அவங்களோட இலக்கு இருக்குது புலம்பெயர் தேசத்தில்.
அது ஒரு தலைவர், அது ஒரு நல்ல ஒரு முறையாக இருந்தால் அந்த முறையை நீங்கள் எல்லா இடங்களுக்கும் பின்பற்றலாம்.
உன் ஓ எல்லா இடமும் அதான் அதான் அதை அதுக்கான ஜிஎஸ் இருக்கணும்.
அதை அதுக்கான மேலதிக நிதியையும் நீங்கள் கோரலாம்.
அந்த இடத்து ஜிஎஸ் கிராம உத்தியோகத்தர் இருக்கணுமா உசன். ஆ அந்த திட்டம் என்ன மாதிரி வெற்றி அடைச்சதா? எத்தனை வீதம் இப்போ சக்ஸஸில் போதோ? அவையில் என்னண்டு செய்யணும் அந்த நடவடிக்கை உங்களுக்கு ஆராய்ஞ்சிருக்கிறீங்களோ? அவைகளுக்கு நிதி மூலம்
அவ ஃபண்ட் பண்ணி நம்ம மாதம் மாதம் பேமெண்ட் அந்த அவருக்கு பே பண்ணி.
மாதம் மாதம் எத்தனை பேரை வேலைக்கு வச்சிருக்கணும்?
ஒரு ஆள் என்ன?
ஆ ஒரு ஆள் என்ன வெளி மாவட்டத்திலேருந்து?
ஒரு ஆள். ஓமோ.
வெளி மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்து. சரி, ஓகே.
அடுத்து அதிகளவிலான தென்னை மரங்களின் வெள்ளை ஈ தாக்கம் காணப்படுகின்றது.
அடுத்து விவசாய திணைக்களம், இது முக்கியமான பிரச்சனை தென்மராட்சிக்கு. விவசாய திணைக்களம் இருக்கிறீங்களா?
விடத்த நாங்கள் இந்த விவசாய பொறுத்தவரையில் விடத்தப்பள கெட்பேலி பகுதியில் தான் கூடுதலான விவசாயம் மேற்கொள்ளினோம். சாவகச்சேரி கொடியாம் சந்தைக்குரிய மரக்கறி விவசாயங்கள் அது குரங்கின்ற இதால் இப்போ நல்லாக குறைஞ்சொண்டு போகுது. குரங்குகளை கட்டுப்படுத்துறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் எத்தனையோ தடவை எல்லா இடமும் கொடுத்துருக்கிறோம். இந்த துவக்கத்தாரம் அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு எல்லாம் சொல்லிவினோம். ஆனால் இது வரைக்கும் அந்த இது செய்யலை. நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட உசன் பகுதியில் ஒதுக்கப்பட்டிருக்குது. நாங்கள் ரெண்டு தரம் வந்து அங்கே அவர்களையும் கூட்டிக் கொண்டு ரெண்டு தரம் குரங்கு கலைச்சு நாங்கள் பேருந்து கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு அவர்கள் அந்த ஊரை விட்டு மற்ற ஊர் வாரதுக்கு அனுமதிக்கவில்லை. தங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி சொன்னவன். அதே மாதிரியான அந்த குரங்கு கட்டுப்பாடை க முற்றாக கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒழுங்கு செய்யணும்.
அது
இதை விட்டுட்டு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து குரங்கு பிரச்சனை குரங்கு பிரச்சனைன்றங்க இருக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அதுக்கான ஒரு ஒரு கூட்டம் கூடுவோம் உண்மையாகவே.
இல்லை, உண்மையாக நீங்கள் கூறுறோன்னு சொல்லி சொன்னால் அந்தந்த கிராமம் கூடுதலாக விவசாயம் எங்கெங்கே செய்யணுமோ ஒரு மூன்று நாலு கிராமத்தை சேர்த்தோ ஏதோ ஒரு டிவிஷனை சேர்த்து தான் இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணணும்.
என்னடா உசான் பகுதியில் இல்லை, உசானில் நடந்ததை வச்சு ஒரு கவையிலே மறுவுரையை பருவமா வாய்த்து
இதை விட்டுட்டு பொதுவாக கேட்டு போட்டு சும்மா நாங்கள் முடிவெடுக்கிறோம் அடிக்கிறோம்னுட்டு போனால் போய்க்கொண்டே தான் இருக்கலாம்.
இல்லை, உண்மையாகவே அறுபது கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது.
நாங்களும் நடுக வந்தோண்டு தான் இருக்கிறோம்.
உண்மையாகவே இதய சுத்தியோட செயற்பட்டு இது ஒரு வாய்த்து பாக்கி விட முடியும். சரி,
நாங்களும் ஒவ்வொரு முறையும் லெட்டர் கொடுக்குறோம் என்றோம். ஆனால் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கலை. விடத்தப்பளையை பொறுத்தவரையிலும் எடுக்கலை, கட்பலியை பொறுத்தவரையும் எடுக்கலை. ஆனால் படத்தப்படியை பொறுத்தவரையில் குரங்குக்கான நடவடிக்கை இதுவரை காலமும் எடுக்கல.
இல்லை இல்லை ஒன்று இருக்குதானே, அறுபது கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது. உண்மையாகவே ரெண்டு வாயு துப்பாக்கி தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் உசனில் வந்து அவங்கள வெளிநாட்டு ஃபண்டில் இல்லை சம்பளம் கொடுத்து கொண்டு செய்கிறாங்க.
ஓம்,
இதை உண்மையாகவே எடுத்து எத்தனை இருபத்தி மூவாயிரம் ரூபா ஒரு வாயு துப்பாக்கி. அப்போ உண்மையாகவே இன்றைக்கு அறுபது கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது தானே, நாங்கள் விவசாய திணைக்களத்திட்ட இது சம்பந்தமாக மினிஸ்டருக்கு கொடுப்போம். உண்மையாக அறுபது கிராம சேவையாளருக்கும் ஒரு வாயு துப்பாக்கி பயிற்சி கொடுத்து கொடுக்குற
இதே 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 மாதிரி தான் சார் நெடுகலும் நாங்கள் மீட்டிங்குக்கு வர இதே மாதிரி தானே சொல்லி நம் நாங்கள் கொடுக்குறோம், நாங்களும் கொடுக்குறோம், நாங்களும் வந்து கொண்டே தான் இருக்கிறோம்.
அதான் நாங்கள் இதுக்கான இல்லை இல்லை இதில்
நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ
நீங்க சொல்றது சரி. அதால அரசாங்கம் வந்து அந்த எங்களுக்கு எங்களால அந்த எடுக்கப்படுற நடவடிக்கைகள் நான் சொல்லாம நினைக்கிறேன். அரசாங்கம் வந்து கணக்கெடுப்பு விட்டுறீங்க.
இல்லை இல்லை என்
இப்போ நீண்ட காலமா நீங்க சொல்ற அந்த குரங்கு பிரச்சனை அது எங்களோட பிரதேசத்துக்குமே அதால இருக்குதுதான்.
ஒட்டுமொத்த இலங்கை உள்ள
அப்ப அரசாங்கம் இப்ப அந்த கணக்கு எடுத்தபடியும் அதுக்கான அடுத்த ஒரு தீர்வு ஒன்றை முன்வைக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்லை என்னண்டா மி என்னண்டா மிஸ் வந்து இப்போ அங்கே செய்யப்படுற விவசாயம் தான் இங்கே சந்தைக்கு வரப்போகுது. அந்த சந்தை விவசாயத்துக்குரிய பொருட்களை தான் அனைவரும் வேண்ட போகிறோம்.
தீர்வு ஒன்று வாயு துப்பாக்கி இப்ப நல்ல
முக்கியமாக விவசாயத்துக்கு முதலிடத்தை கொடுங்கோண்டு தான் நாங்கள் கேட்குறோம். விவசாயம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் யாரும் இதிலிருந்து கதைக்கலாம் பேச இயலாது.
உண்மையா என்ன
விவசாயத்துக்கு முதல் உரிமையை கொடுங்கோ, மற்றது பின்தங்கின கிராமத்துக்கு முதல் உரிமை கொடுங்கோ. டவுனுக்குள்ளே கொண்டு போய் ரோட்டை போட்டோ இல்லையென்றால் அங்கே சொண்டோ பிரயோசனம் இல்லை.
சரி ஐயா,
பின்தங்கின கிராமங்களுக்கு ரோட்டை போடுங்க, அபிவிருத்தியை செய்யுங்கோ. பின்தங்கின கிராமத்துக்குரிய விவசாயத்துக்கு முன்னுரிமையை கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தான் எல்லாம் சமனாக வரும்.
சரி என்னண்டா நான் ஒன்று சொல்கிறேனே, உண்மையாகவே பழைய கதையை விடுவோம், பழைய கதைகளை விடுவோம்.
ஆமாம்,
சரியோ? அதில் கதைச்சு கொண்டு தான் நேரம் போகும். சரியோ? உண்மையாகவே அறுபது கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது. இதுக்கான நாங்கள் பரிந்துரையை உண்மையாகவே சாவகச்சேரி என்ற ரீதியிலே எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிராமிய அபிவிருத்தி தான் முக்கியமாக இருக்கிறோம். நகரம் அபிவிருத்தி வர கிராமம் அபிவிருத்தியாகணும். அந்த இலக்கை நோக்கி நாங்கள் விவசாய திணைக்களத்தில் கோரிக்கை கொண்டு வைப்போம். அறுபது கிராம சேவையாளர் பிரிவுக்கும் உண்மையாகவே சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு பிராதால் ஒரு வாயு துப்பாக்கியை கொடுத்து அவர்களுக்கு பயிற்சியை கொடுத்து இதற்கான நடைமுறையை செய்கிறதுக்கான ஏற்பாட்டை நாங்கள் ஒரு எழுத்து மூலமாக விவசாய அமைச்சுக்கு கொடுப்போம். சரியோ? அதில் இந்த ஒரு ரிப்ளை வரும் தானே, நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக. சரியோ? அதால் அதுக்கான ஒரு முன்னாயத்த நடவடிக்கையை நான் ஏற்பாடு செய்துட்டு உங்களுக்கு பூரணமாக விளக்கத்தை என்ன சொன்னவனே என்று அடுத்த இதே மீட்டிங்கில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த குரங்கு,
நான் தான் இருக்க போகிறேன்.
ஆமாம், இந்த குரங்கு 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 கலைக்கிறதுக்கான துப்பாக்கி வந்து வழங்கப்பட்டிருக்குது.
ஆ அப்போ இதில் இது வந்து இது வந்து இது ஓ இது வந்து முதல் தரம்.
ஓ, முதல் தரம்.
சரி, அப்போ நாங்கள் வந்திருக்கிறது. அப்போ அடுத்த மீட்டிங்கில் நான் இதுக்கான முன்னேற்ற அறிக்கையை உங்களுக்கு இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த இடத்துல மினிஸ்டரை நோட் பண்ணி வைங்க. ஏனெண்டா எங்களோட அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தென்னை உற்பத்தி வலயத்தை உருவாக்கி இருக்கிறோம். பதினாயிரம் மெட்ரிக் தொன் ஏக்கர் இதில் வடமாகாணத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம் தென்னை உற்பத்தி. அதில் உண்மையாகவே தென்னையில் குரங்கு பாதிப்பால் தேங்காய் எல்லாம் இல்லாமல் போகுது. சரியோ? அதை விட மாம் மாங்க எல்லாமே அந்த வகையில் விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்து தென்மராட்சி என்பது விவசாயத்தில் சிறந்து வழங்கிய பூமி.
ஆமாம்,
அதனால் இதை மேலே இன்னும் உயர்த்துறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை இதே டிசிசி மீட்டிங்கில் நான் என்ன நடவடிக்கை எடுத்தேன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Okay, thank you.
அடுத்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திணைக்களங்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள்.
அடுத்ததாக எமது.
முதலாவது,
சொல்கிறோம், நீங்கள் ஒரு த தலைவற்ற முடிவாக போட்டு கடிதத்தை வந்து டிசிசி மீட்டிங்கு அனுப்புங்க.
முடிவாடுது.
அங்கே தான் திணைக்கள தலைவர் வருவினா கதைக்கலாம். சரிதான்.
அடுத்து வீதிகள் மிக அவசரமாக திருத்தப்பட வேண்டிய வீதிகள். வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மூன்று வீதிகள் நாலு தசம் ஆறு கிலோமீட்டர் மதிப்பீடு ஒன்று தசம் ஐந்து ஒன்று மூன்று. வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் ஏழு வீதிகள் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து மில்லியன். நகரசபை பதினேழு வீதிகள் பன்னிரண்டு தசம் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் நூற்றி தொண்ணூற்றி மூன்று மில்லியன். பிரதேச சபையினது நூற்றி பதினாறு வீதிகள்.
தேவைகள் தானே நான்
இல்லை, ஒரு நிமிஷம். என்னடால் இதில் வீதி அபிவிருத்தி ச அதிகார சபைட்டு ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி யாரா இருக்கு நம்ம வீதி அபிவிருத்தி அதிகார சபை. இந்த வீதியல் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. நாங்கள் இவ்வளவத்தையும் திருப்பி ஒரு தனி மீட்டிங் கொண்டு போடுவோம்.
ஓ அதான்
கூப்பிட்டு இல்லாட்டி நீங்கள் இவ்வளவத்தையும் அம்மா நீங்கள் எங்களுக்கு எப்போ தரணும்னு சொன்னால் டிசிசி மீட்டிங் நடக்க தரணும். அப்போ தான் நாங்கள் ஏன் சாவகச்சேரியில் இது நடக்கலைன்றதை கேட்கலாம் அங்கே மீட்டிங் வழி. சரிதானே?
இதுக்கான மீட்டிங் கொண்டு போடுவோம்.
அடுத்து தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை வீடமைப்பு திட்டம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கிடைக்கப்பெற்ற வீடுகளில் ஐந்து வீடுகளுக்கு ஜே முன்னூற்றி நாற்பத்தொன்று பிரிவில் நாலு மில்லியன் ரூபாய் ஒப்பந்த தொகையுடன் ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் தான் வழங்கப்பட்டுள்ளது. இன்னமும் ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜே இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஜே இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம அலுவலர் பிரிவுகளுக்காக ஒதுக்கப்பட்ட எண்பத்தி மூன்று வீடுகளில் அறுபத்தி ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் ஒப்பந்த தொகையினுள் ஒன்பது தசம் ஆறு ஏழு மில்லியன் ரூபாவே இதுவரை கிடைக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் ஐந்து மூன்று மில்லியன் ரூபாய் இன்னமும்.
இது
ஓ, இதில் என்னென்றால் அந்த செலவில் ஒன்பது சம் ஆறு ஏழு மில்லியன் உங்களுக்கு வந்த அவ்வளவும் ஆக்களை கொடுத்துட்டீங்களா, அப்படி தானே? ஆனால் உங்கள்ட்ட மொத்தமாக தேவைப்படுற காசில் ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் கீழே தேவைப்படுது, மேலே இப்போ ஒன்று தசம் எட்டு மில்லியன் தேவைப்படுது, அப்படி தானே? இந்த முறை எங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கணும் வடக்கு மாகாணத்துக்கு மட்டும். வீடு அமைப்புக்காக ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கணும். அதுக்குள்ளே எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆறு இளங்குமரன் அவர்கிட்ட கேட்குறேன் என்றால் அந்த ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியனில் இந்த அம் ஐம்பத்தொரு மில்லியனையும் வேண்டி தாங்க கொண்டு கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இதுக்குள்ள அந்த வீடை இணைக்கக்கூடிய வசதி இருக்குது. அது புதிய திட்டம் தானே?
இணக் இணைக்கலாம் இணைக்கலாம் வரும் வரும் ஆயிரத்தி அஞ்சூறில் ஐம்பத்தி ரெண்டு
இல்லை புதுசல்லோ, இது வந்து புதிய திட்டம். இது குறத்திட்டம். இதுக்குள்ள ஒன்றே அதான் இதண்டேலா தானே. இது வந்து அவன்
இது என்எஸ்டிஏன்றதானே அம்மா.
இல்லை இல்லை இல்லை
பதினெட்டாம் ஆண்டு
இது இது வந்து இல்லை இல்லை இது வந்து இது
அதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டு இல்லை எனக்கு நான் அதை சொல்கிறத விளங்கப்படுத்துகிற கேளுங்க.
இது அந்த குறவீட்டு திட்டம் சஜித்து
இது என்ன உங்களுக்கு அலோகேஷன் தானே, இது அலோகேஷன் வந்து பட்ஜெட்டில் சொல்லப்படுற அவ்வளோ கோடி காசும் வர போகிற இல்லை ஒரு மாகாணத்துக்கும். அது அலோகேஷனில் என்னதான் பட்ஜெட்டில் போட்டிருந்தாலும் இது வராது. இதை இந்த முறையாவது எடுத்து தர சொல்லி எங்கள்கிட்ட தலைவர்கிட்ட கேட்குறேன், அவ்வளோதான்.
இல்லை, இது வந்து உண்மையாகவே இது பெரிய அளவில் ஐயாயிரத்துக்கிட்ட டோட்டல் ஃபுல்லாக இருக்குது யாழ் மாவட்டம் ஃபுல்லாக. ஏன்னா அதில் இங்கே வந்து உண்மையாகவே எண்பத்தி மூன்றும் அஞ்சும் இது வந்து சஜித் பிரேமதாசாலாண்டு வழங்கப்பட்ட வீட்டு திட்டம். இது எல்லா இடமும் இருக்கிற பிரச்சனை. இது பொதுப்பட ஒரு டிசிசியில் முடிவெடுத்து, ஏனென்றால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு வீட்டு திட்டம் என்ற போர்வையில் அவனுக்கு பதிவட்டுட்டுது. இனி புதிய வீட்டு திட்டத்துக்கும் அவங்கள அப்ளை பண்ணிடலாது. அதால் அவங்க அந்த வகையிலையும் பாதிக்கப்படுறாங்க. ஏனெண்டா இந்த எங்கட இப்போ கொடுக்கப்படுற வீட்டு திட்டத்துக்கே அப்ளை பண்ணிடலாது. ஏனெண்டா இவங்களுக்கு வீட்டு திட்டம் கொடுத்த பதிஞ்சிருக்கு. அதால் அவங்களோட பாதிப்புக்கு உணர்ந்து உண்மையாகவே வடமாகாணத்தில் ஐயாயிரத்துக்கிட்ட வீட்டு திட்டம் இருக்குது. அதை இது இங்கேருந்து சாவகச்சேரியிலேருந்து போமட் பண்ணுவோம். இந்த சஜித் பிரேமதாசால வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்களை பூரணப்படுத்துறதுக்காக எங்களோட டிசிசியில் போடுவோம்.
ஓ
அதை போட்டு ஒரு விசேட நிதியை ஒதுக்கையில் மாட்டாங்க. ஜனாதிபதி சொன்னவர் தானே, ஐயாயிரம் மில்லியனை ஒரே அடியாக செல அஞ்சூறு மில்லியன் ஒரே அடியாக செலவழிச்சு முடியுங்க, மேலுமே தள்ளாமண்டு. அந்த வாக்குறுதிக்கு அமைய டிசிசி மீட்டிங்கில் கேட்டு இந்த இதை பூர்த்தி செய்கிறதுக்கு இது இங்கே மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இலங்கை ஃபுல்லாக இருக்குது. அப்போ இது இந்த ஒரு பிரேரணையாக கொண்டு வந்து நாங்கள் ஒரு சமர்ப்பிச்சு பார்ப்போம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இளங்குமரன் என்னென்னா என்எஸ்டிஏன்றது ஒரு அரச திணைக்களம், National House Development Development Authority. அதில் அவைகிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பட்ஜெட்டில் வந்து அந்த காசு ஒதுக்கி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புது பட்ஜெட்டில் அந்த காசு இல்லாமல் போயிடும், அவ்வளோதான். அதுக்கு பிறகு நாங்கள் எடுக்கவே இல்லை.
இல்லை இது இது
அதாகவே எங்களுக்கு செய்யக்கூடியது ஒன்றில் இவ்வளவு காசையும் கேட்டு பண்ணுறது ஏதாவது ஒரு வழியில், அல்லது இந்த வீட்டு திட்டம் அவ்வளோதையும் கேன்சல் பண்ணுறது, இவ்வளோத்தையும் இவ்வளோத்தையும் கேன்சல்.
கேன்சல் பண்ணணுமோ? கேன்சல் பண்ணி புதிய வீட்டு திட்டத்தை கொண்டு வரணுமா? அதான் ரெண்டில் ஒன்று முடிவெடுப்போம்.
ஓ செயலாளர் என்னண்டா இதை கேன்சல் பண்ணுறதுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லி இதை கேன்சல் பண்ணினா தான் புதுவார வீட்டு திட்டங்களில் இந்த இவ்வளோ சனத்துக்கும் காசை கொடுக்கலாம்.
அவங்கள எடுக்கலாம், கொடுக்கலாம்.
அப்போ ஒரு முடிவாக கடிதம் அடித்து வையுங்கோ, இவ்வளோத்தையும் கேன்சல் பண்ண சொல்லி என்எஸ்டிஏட்டு.
இல்லை டெண்டு எடுப்போம். இதுக்கான மேலதிக நிதியை விடுவிக்க சொல்லி விடுவிக்க இல்லாட்டா கேன்சல் பண்ணிட்டு புதிய வீட்டு திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கொடுப்போம்.
ஏன்னா இதுக்குரிய காசு வராதம்மா இது இல்லை. கௌரவ இளங்குமரன் என்னடா இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அலோகேட் அலோகேட் பட்ஜெட்டில் இருக்கிற அலோகேஷன். அப்போ இது வராது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இப்போ எங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்எஸ்டிஏட்ட இந்த காசு இருக்காது. அவ இந்த வீட்டு திட்டத்தை கேன்சல் பண்ணுறதா ஒரே ஒரு வழி, அல்லது நீங்கள் வேறு ஏதாவது அடிஷனல் ஃபண்டிங்கில் இதை எடுக்கணும்.
அடிஷனல் ஃபண்டிங்கில் எடுக்கணும், அல்லது இதை கேன்சல் பண்ணுறதுக்கு வழியை பார்ப்போம்.
ஃபண்டிங்கில் ரிக்வெஸ்ட் பண்ணுற மட்டும் கடிதத்தை போடும்.
ம்
அடுத்து சுற்றுச்சூழல் சார்ந்தவை.
நகரசபை செய்கிறீங்களா இந்த வருஷம்?
அரசு
இல்லை, இது ப்ரொபோசல் தான் தந்திருக்கணும் சார். இது முக்கியமான பிரச்சனை
பிரச்சனை இருக்கிறபடியாக
எங்களுக்கு இந்த வறு வழியெல்லாம் இந்த கழிவுகளை கொண்டு சும்மா ஊற்றி வெளியில அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் ஒரே முறைப்பாடு, தங்களோட சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுறாங்க.
ஓ ஓ ஓ ஓ அப்போ அதுக்கு என்ன வழி?
அதுக்கு சார் இந்த ப்ரொபோசலுடைய காசு ஒன்று தான்.
இல்லை
ப்ரொபோசல் போட வேண்டாம். ப்ரொபோசல் போட்டு தான் டிசிசி மீட்டிங்கில் பிரச்சனை பண்ணணும். என்னடா ஓ இல்லை இல்லை, இதுக்கு நாங்கள் ஒரு வழியை தேடுறதானமா டிசிசி மீட்டிங்.
இல்லை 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 இது வந்து
இதுக்கு அரசாங்கத்தில் ஏதாவது இருக்கா எங்கள்கிட்ட?
இல்லை இல்லை ஒன்று இருக்குதானே. இன்றைக்கு உண்மையாகவே அரசாங்கத்தால் எடுக்கலாம், அல்லது உலக நாடுகள்கிட்ட நிதியில் இந்த ப்ரொப்போசலை நாங்கள் கொண்டு சமர்ப்பிக்கணும். இப்படியான திட்டம் இன்றைக்கு கிளிநொச்சி எடுத்துக்கொண்டால் வாட்டர் சப்ளை கிளிநொச்சிக்கு தண்ணி வழங்குறதுக்கான ப்ரொபோசல் ஒன்று சான்றின் ஆகிருக்குது உலக வங்கியால். அது அரசாங்க நிதியை விட வேறு பக்கத்தால். அப்படியான நிதியில் நீங்கள் இதுக்கான ப்ரொபோசல் வடிவமைச்சிருக்கிறீங்களா? இதை ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பிளான் ஒன்று போட்டு வச்சிருக்கிறீங்களான்னு கேட்குறேன். நகரசபை அதுக்கான பிளானை வந்து எங்கள்கிட்ட தாங்க.
இல்லை எனக்கு இல்லை, எனக்கு இருக்க பிரச்சனை என்னென்றால் நான் அரசாங்கம் அல்ல. எனக்கு தேவை இந்த நூற்றி பதினோரு மில்லியன் எங்கேயாவது ஒரு வழியில் எங்களுக்கு தரையிலுமா இல்லையா என்னுடைய சாவகச்சேரி மக்களுக்கு?
இல்லை, ஒன்று நான் சொல்கிறேனே, அதுக்கான ப்ரொபோசலை தாங்க. சரியோ?
ப்ரொபோசல் நகரசபை நீங்கள் தருவீங்க தானே?
இன்றைக்கு ஃபுல்லாக நகரசபை இருக்கா அதுக்கான ப்ரொபோசல்?
நகரசபைன்ற சார்பில் நான் கேட்குறேன், அது தரலாம் எங்களுக்கு. இதுக்குரிய வழி ஏனென்றால் எங்கண்ட அந்த வாட்டர் சப்ளை அண்ட் சானிடேஷனில் முப்பத்தெட்டு பில்லியன் காசு, அதை விட கிழக்கு மாகாண சபை, கிழக்கில் மேற்கு மாகாண சபைக்கு அறுபத்தஞ்சு பில்லியன். நான் கேட்குறேன் இந்த நூற்றி பதினோரு மில்லியனை வேண்டி தருவீங்களா எங்கேயாவது?
இதுக்கு நான் ஒன்று சொல்கிறேனே, இந்த ப்ரொபோசல் ஃபுல்லாக டீட்டெயிலை தாங்க. இது அரச நிதியை வச்சு செய்யலுமோ அல்லது உலக வங்கின்ற நிதியெல்லாம் இதை கொடுத்து செய்யக்கூடிய வசதிகளே ஏனடா இது அத்தியாவசியம் தானே. ஏனடா இது வந்து யாழ்ப்பாணத்திலேயும் இருக்குது இதே பிரச்சனை, எல்லா இடமும் இருக்குது.
சரி, அப்போ நான் கேட்குறேன்னா இந்த இந்த ப்ரொபோசல் அடுத்த முறை எங்கண்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் போட்டு போட்டு நீங்கள் இதை முன்னுரிமை எடுத்து கொடுக்குறீங்களான்னு தான் கேட்குறேன்.
ஓ கொடுப்போம் மேட்டர். ஓ முன்னுரிமைப்படுத்தி கொடுப்போம்.
Right, okay.
அடுத்து சுற்றுலாத்துறை சார்ந்தது. சுற்றுலாத்துறையை மேம்படுவதற்கு மேம் சாரி மேம்படுத்துவதற்காக சாவகச்சேரி பிரதேசத்தில் இனம் காணப்பட்ட பிரதேசங்கள் ஒன்று வந்து குருவிக்காடு பிரதேசத்தில் வந்து சமுதாய அடிப்படையில் குருவிக்காட்டு சுற்றுச்சூழல் பகுதியினை சூழல்சார் சுற்றுலா மையமாக மாற்றுவது. உதாரணமாக அதற்கு கேட்டிருக்கணும், இந்த பறவைகள் கணக்கு அந்த இடத்துல பறவைகள் வந்து அழிகிறதால பறவைகளை மேலிருந்து ஒரு தொலைநோக்கு கோபுரம் ஒன்று பொருத்தப்பட வேண்டும். அங்கிருந்து வியூ பார்க்க சகல என்ன விதமான பறவைகள் அங்கே வந்துன்னு சொல்லி காணப்பட வேண்டும் என்று. அடுத்தது வந்து எழுதுமட்டுவாழ் நாகர்கோயில் பிரதேசத்தில் காணப்படும் கண்டல் தாவர சுற்றுலாவில சுற்றுலா பகுதியில கல் இருக்கைகள் சார் வசதிகள் வசதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும், பனங்கிளப்பு நீரேரியினை சுற்றி மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய சுற்றுலா பிரதேசமாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்றும் இனங்காணப்பட்டுள்ளது.
பொட்டேன்ஷியலை தான் நான் போட்டிருக்கேன். நிதி மூலம் வந்து
இதுக்கான சரியான ப்ரொபோசல் இருக்கா அவங்கள்ட்ட?
இருக்கு, ரெண்டு இருக்குது.
ரெண்டு
குருவிக்காட்டுக்கு இருக்குது, மற்றது அந்த தனக்கிழப்பு இருக்குது.
பனங்கிளப்பு.
அது தருவீங்களா? அது
அந்த ப்ரொபோசல்
அடுத்து
எங்களோட கௌரவ இளங்குமரன் போன முறை பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அறுநூற்றம்பது மில்லியனில் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு மில்லியன் பாவிக்கப்பட்டு சுற்றுலாத்துறை யாழ்ப்பாணத்தில் பாவிக்கவே இல்லை.
மிச்சம்
நான் போன முறை டிசிசி மீட்டிங்லையும் பார்த்து சண்டை பிடிச்சேன்னா சுற்றுலாத்துறை மட்டும்தான் யாழ்ப்பாணத்தில் பாவிக்கவே செய்யாத பணம். இந்த முறை நான் நினைக்கிறேன் எழுநூறு மில்லியனுக்கு மேலே திருப்பியும் ஒதுக்கி இருக்கணும்.
சுற்றுலா அதுக்குள்ள
அதில் இந்த பத்து மில்லியனை வேண்டி கொடுக்குறது பெரிய வேலையில். தயவு செய்து இதை இதுக்கு அவரேஜாக பத்து மில்லியன் ஆமாம் ஒவ்வொன்று இல்லை மொத்தமாக சராசரி பத்து அப்படியா?
இல்லை சுற்றுலா அபி ப்ரொபோசலை எடுப்பேன். ப்ரொபோசலை போட்டு டிசிசியில் போட்டு முடிவெடுப்பேன்.
ஓ, ப்ரொபோசலை கொடுத்து ஓ அது ஒரு மினிட்டாக எடுத்து வைங்கோ, இளங்குமரன் அவர்கள் வேண்டி தருவார். சரியா?
எல்லாரும் சேர்ந்து தான் மக்கள் கவனம் தான்.
அடுத்து அனர்த்தம். கொடிகாமம் வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் உள்ள நாவலடி மற்றும் மடத்தடி வெள்ள வாய்க்கால்கள் புனரமைக்கப்படாமையினால் வருடாந்தம் கனமழையின் போது வெள்ள பாதிப்பினை எதிர்கொள்கின்றனர். இதுல வந்து சராசரியாக இரண்டாயிரத்தி அறுபது பாதிக்கப்படுற குடும்பங்களாக காணப்படுது. இந்த திணைக்களம் இதில் உறுப்பினர் திணைக்களங்களாக சாவகச்சேரி பிரதேச சபை மற்றும் புகையிரத திணைக்களம் காணப்படுது. இதற்காக அண்ணளவான மதிப்பீடாக நீர்ப்பாசன திணைக்களத்தினால் அறுபத்தைந்து ரூபாய் மில்லியனுடைய அண்ணளவான மதிப்பீடு தரப்பட்டுள்ளது.
இது சம்மந்தமான சொல்லுங்க.
இது இது கொடியாம் வடக்குன்னு சேர்ந்த கொடியாம் மத்திய பிரதேசத்துக்குரிய வெள்ளப்பெருக்காக தான் இருக்கிறது. வடக்கை விட மத்தியில் தான் பெருந்தொகையான வெள்ளம் இருக்கின்றது. அந்த
அதான் ஓ என்னென்றால் நான் நினைக்கிறது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே எங்களோட தென்மேற்கு பிரதேச வந்து கடந்த அந்த இனத்தை வந்து மோசமாக பாதிக்கப்பட்டது. இது நான் முழுக்க போடையில இந்த முக்கியமான ஒன்று, பெருந்தொகையான மக்களை பாதிக்கப்படுற இந்த இடத்தை தான் நான் போடுறேன்.
இந்த
அப்ப இதுக்கு காரணம் வந்து அந்த மடத்தடி வாய்க்கால் ப்ரொபோசலும் எங்களுக்கு எல்லாம் முழுமையா சர்வே டிபார்ட்மெண்ட் சகல திணைக்களங்களும் கள விஜயம் மேற்கொண்டு இது என்ன பிரச்சனை என்று பார்த்து அதற்கான தீர்வு முன்வைக்கப்பட்டு அதற்கான எஸ்டிமேட்டும் அறுபத்தஞ்சு மில்லியன் தந்திருக்கணும். அந்த மடத்தடி வாய்க்கால் இப்படி போடப்பட்டால் இது நூறு வீதம் சரி செய்யாட்டும் இந்த அளவு அனர்த்தம் பெற தேவையில்லை. அது வந்து தவசி குளத்துல இருந்தா அந்த ஏரியா ஃபுல்லா அதுல அந்த ஏரியாவில் இருக்கிற வெள்ளத்துக்கு காரணம் இந்த வாய்க்கால்ல இருந்து பிரச்சனை.
இந்த வாய்க்கால்
அறுபத்தஞ்சு மில்லியன் நாங்கள் தீர்வு வச்சுக்கோ, இதுக்கு நிதிதான் தேவை எங்களுக்கு. எங்களுக்கு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சாலே எங்க கடந்த ஐந்து வருடங்களே எந்த ஒதுக்கீடும் கிடைக்கல சாவகச்சேரி பிரதேசம்.
இதை இதை டிசிசிக்கு போடுவோம். முக்கியமான பிரச்சனை என்னடா, ரெண்டாயிரத்தி அறுநூறு குடும்பம் இருக்குது.
இந்த இந்த மடத்தடி வாய்க்கால் மூடப்பட்டிருக்கிறது.
ஆ மூடப்பட்டிருக்குது,
மடத்தடி வாய்க்கால் மூடப்பட்டிருக்கு, மூடப்பட்டு வீதியாக பயன்படுத்தப்படுகிறது.
வீதியாக பயன்படுத்தப்படுது.
அப்போ ஒவ்வொரு முறையும் நாங்கள் வெள்ளப்பெருக்கு வரையக்க
அதுக்குதான் தீர்வாக இந்த கொங்கிரீட் இந்த என்ன மாதிரி அந்த வாய்க்கால் ரெண்டுக்கும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி தான் ப்ரொபோசல் கொண்டு.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் வெள்ளப்பெருக்கு வரையக்க நாங்கள் போய் அதை முறையிடுறதால ஓ வீதியாக்கி வச்சிருக்கணும்.
அது என்ன இப்போ வீதியாக்கி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இங்கே கிடக்குது இல்லை.
மற்றது பெருந்தொகையான மண் பறிக்கப்பட்டு நிரப்பப்பட்டிருக்கு வாய்க்கால்.
அது அந்த ரயில்வேண்ட
இல்லை இங்கால கொடியா மடத்தடி.
மடத்தடிய இதை கொடுங்க, மைக்கருக்கா கொடுங்க, மைக்கருக்கா கொடுங்க.
இதில் வந்து நான் உங்களுக்கு பதிமூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி உங்களுக்கு முதல் மடத்தடி வாய்க்கால் சம்பந்தமான ஒரு மீட்டிங்னு சொன்ன இந்த வாய்க்காலின் நீரை நீங்கள் கொண்டாங்கோ, நாங்கள் அதுக்கு மறுப்பில்லை. ஏனென்று கேட்டால் மக்களும் பாதிக்கப்படுகினோம். ஆனால் அதே வேளை எங்கண்ட கொடியாம்படக்கு தாவளியற்றால வரணியற்றால வயல்வெளிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு கேட்டால் நாங்கள் இது பற்றின கடிதம் உண்டு உங்களுக்கு வெள்ளம் நி ஆமாம் இதை வடிவாக கேளுங்க.
ஓகே.
நாங்கள் வெள்ளம் நிற்கிற காலத்தில் உங்களுக்கு கமநல அபிவிருத்தி திணைக்களத்துக்கும் ஒரு கடிதம் தந்து உங்களுக்கும் ஒரு கடிதம் அது இந்த பிரதி தந்த நாங்கள். அந்த காலத்தில் வந்து நீங்கள் எங்கள் வயல்வெளியை பார்வையிட்டு அந்த இவ்வளோ நீர் கொண்டு வந்து எங்கட வயலுக்க விட்டு எங்கண்ட நூறு ஹெக்டேருக்கு மேற்பட்ட விளைநிலம் பாதிக்கப்படுகிறது. பண்ணியாச்சு. நூறு ஹெக்டேர் விளைநிலம் நெல் வயல் நிலம் பாதிக்கப்படுது பாதிக்கப்படுது. நீங்க அதை கொண்டாந்து விட்டா கொண்டாந்து விட்டா எங்களுக்கு அவ்வளோ தண்ணியும் வழியில போறதுக்கு வழிகாட்டணும்.
ஆமாம் சார், அந்த காவல்
சரியோ? இப்ப நாங்க இதுல கேட்கிறோம், எங்களுக்கு நூறு ஹெக்டேர் நிலப்பரப்பும் வெளியில போகணும். இல்ல உங்களால முடியுமெண்டா அந்த நூறு ஹெக்டேர் நிலத்துக்குரிய மக்களுக்குரிய வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு நீங்க அதை குளமாக்கி வையுங்க.
நினைக்கிறேன் நீங்கள் ஏபிசி உத்தியோகத்தர் தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்தால்
இல்ல இதை நீங்க கொண்டு வந்து வர்றதெல்லாம் நாங்க நாங்க பார்த்து நாங்க எங்களோட டிவிஷன் கொடியாம் வடக்குல மக்கள் பாதிக்கப்பட்டவே உண்மை, தவசிகுளம் பாதிக்கப்பட்டது உண்மை. ஆனா நாங்களும் விவசாயிகள் பாதிக்கப்படுறோம். இது இந்த வெள்ளம் வழியில போறதுக்கு நாங்க உங்களுக்கு ஒரு கடிதத்தை தந்து நாங்க இதுக்குரிய பொறிமுறைய வெள்ளம் நிக்க வந்து பார்க்க சொல்லி இன்றைக்கு
இதில் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருக்கிறீங்களா? ஓ தம்பி, எங்களுக்கு அதில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுங்க. என்னென்றால் நீங்கள் சொல்லுவீங்க நினைக்கிறேன்.
பன்னெண்டாம் தேதி ஆறு பன்னெண்டு இருபத்தாறு பதினொன்று இருபத்தி நாலு மழை பெய்து பதினஞ்சு நாளாக நாட்களாக எங்கட வயல்வெளியில தண்ணி மூடி நின்றது.
அம்மா சொல்லு.
விவசாய பெரும்பாலும் எல்லாம் விவசாயிகளுக்கு தெரியும். ஒரு அஞ்சு நாளைக்கு மேல தண்ணி மூடி நின்றா அந்த நெல் வயல் என்னத்துக்கு உதவும் உண்டு.
இல்லை இல்லை இது வணக்கம்.
இப்ப எங்கண்ட சர்
இல்லை வணக்கம். என்னென்னா நாங்கள் நினைக்கிறேன் டிஎஸ் எங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி டிஎம்சியால் அந்த இது கொடியா அந்த ரயில்வே ட்ராக்குக்கு பின்னால் இருக்கிற ஏனைன் ரோட்லேருந்து வெள்ளப்பக்கம் இருக்கிற இடத்துல வெள்ள பிரச்சனை பார்த்து நாங்கள் அது ரெண்டு வாய்க்கால் ஒன்று மடத்தடி என்றது கொடியா சந்திக்கு பக்கத்தில் இருக்க வாய்க்கால், மற்ற நாங்கள் நாவலடி வாய்க்கால் நினைக்கிறேன். ஸோ மடத்தடி வாய்க்கால் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் நீளம் இருக்குது. எங்கேண்டா அது போய் கொடியான் ரோட்டில் இருக்குது. அதே மாதிரி நாவலடி வாய்க்காலும் ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் போய் கொடியான் ரோட்டில் ஆமிக்காம பக்கத்தில் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்னண்டா, மடத்தடி வாய்க்காலுக்கு நாவலடி வாய்க்கால் இருக்கிற ரயில்வே ட்ராக் அந்த உயரத்தை பார்க்க மடத்தடி தான் பொசிபிளாக இருக்கு. ஏனண்டா ரெண்டு இந்த பாலத்தை இந்த ஹில் லெவல் மடத்தடி தான் பதிவாக இருக்குது. ஆனால் நாங்கள் பிறகு பார்க்க போய்க்க மடத்தடி வாய்க்கால் போகிற அவ்வளோ இடமே ஒரு மக்கள் குடியிருக்கணும். அந்த பாதைன்றது ஒரு பத்தடி பாதையாக தான் இருக்குது, மக்கள் குடியிருக்கணும். அப்போ பிரதேச சேவையால் என்ன செய்யலுமாண்டா அவங்களுக்கு இருக்கிற சொ சொற்ப நிதியால் ஒரு வருஷம் வாய்க்காலை கிளியர் பண்ணுற செயற்பாடு இருக்குது. ஆனால் அது ஒரு மணல் மண். அப்போ கிளியர் பண்ணி ஒரு மழை வந்தாலே அது மூடிடும், அப்போ தண்ணி ஓடாது. அப்போ அதுக்கு தான் நாங்கள் சொன்னாங்க அந்த அவலத்தையும் கொங்கிரீட் சேனல் செய்யணும். மற்றது பிரதானமாக இருக்கிற அம்மா சொன்ன பிரதான பிரச்சனை என்னென்னா, இந்த தண்ணி போய் அங்கால வயலில் பரவி தான் போகுது. அங்கால டிரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வாய்க்காலும் இல்லை. அப்போ பரவி போகிறதால இவ்வளோ தண்ணி போனாலும் வயலுக்கு மேவி தான் போகும். அது முளை வெள்ளத்தில் பிரச்சனை வரும், அறுவடையில் பிரச்சனை வரும். அதுக்கு என்ன செய்யணுமாண்டா, ஏழு மண்டா கமல கிழமை தனியாக ஒரு வாய்க்கால், அது த மக்கள் காணி தான், அதுக்கு நடுவால் ஒரு வாய்க்கால் கொண்டு அது போய் லகுனுக்கு தான் விழும். அது வரைக்கும் ஒரு சேனல் ஒன்று மேக் பண்ணால் கிளியராக வரும்.
முந்தைய அது இருந்திருக்கு இல்லையா பழைய காலத்துல? பழைய காலத்துல இருந்திருக்கு.
இருந்து இருந்து
நான் கன்னடத்துல போனேன் மழை வெள்ள விட மிருசுகளுக்கு எல்லாம் அந்த சணல் இருந்திருக்குது. எல்லாம் பிறகு வயலாக்கப்பட்டிருக்குது. உண்மையாகவே அதை பெற்று உண்மையாக
ஓ இந்த முறை விவசாய திணைக்களத்துக்கு ஒதுக்குற அந்த காசுல அந்த மத மடத்தடி வாய்க்கால் புன புனரமைச்சே இல்லை. அது ஒருத்தர் இல்லையா விவசாய திணைக்களத்து எல்லாரும் வ-
இல்லை அது என்னண்டா அதான் போடுறேன்டா மலத்தடி வாய்க்காலை கொங்குரிட்டாக தான் போடணும். ஏனெண்டா சனம் அதை பாதையாகவும் பாவிக்குது.
ஓ, அதான் நான் கேட்குறேன்.
இப்போ நாங்கள் வாய்க்காலை வெட்டி விட்டோம்டா சனம் போக்குவரத்து செய்ய இயலாது.
இல்லை பழைய
ஆமாம் ஆமாம்.
மற்றது வெட்டி விடுற நேரம் அது ஒரு
என்னடா பழைய வாய்க்கால்கள் கணக்கு கூட
இல்லை இல்லை, அந்த மழை நேரம் நான் அங்கே போனான்.
மலையிலும் தூர்ந்துடும்.
எனக்கு ஒருக்கா சொல்லுங்கோ, விவசாய திணைக்களத்தில் அது வந்து அந்த இதை வந்து கங்க்ரீட்டாக கட்ட இயலாத உங்களுக்கு இந்த முறை லைவ் மினிஸ்டர்
அது விவசாய
சபை
பிரேசா பிரே பிரே சபைன்ற வாய்க்கால் அது உங்களால் செய்ய இயலாத அது
இல்லை இல்லை இதில் இதில் வாய்க்கால்கள் வயல் நிலத்துக்கு வாய்க்கால் இல்லை தானே இப்போ. ஆனால் ப பழைய ரோயிங் இருக்குதா வாய்க்கால் இருந்தேன்ட்டு?
அறுபத்தஞ்சு மில்லியன் இல்லையா?
ஆ பாதை ஒரு பாதை இருக்குது. அது அங்கே போய் ஏறும் அந்த வெற்றிலை அந்த அந்த தொண்டமனாத்துக்கு போகிறது தானே அந்த அதுதானே என்ன? இல்லை நான் அதில் போய் பார்த்துருக்குறேன் உண்மையாக உள்ளுக்கு எல்லாம் போய் பார்த்துருக்கேன் உள்ள. ஓ ஓ அது வயலுக்கு போய் அப்படியே வாய்க்காலால் போடுறதுக்கு இவையெல்லாம் என்ன ஓலையில போட்டு வச்சிருக்கணும். தண்ணியை வேகத்தை வேணும். அந்த தண்ணியை விட்டு அப்படியே தொண்டமனாத்து பக்கம் போவோம் என்ன கலக்கிறார். பட் இல்லை நான் போய் பார்த்தேன் அந்த இடத்த.
இல்லை, எங்களுக்கு வாய்க்கால் சீமெந்தால கட்டுறேன்டா சில நேரத்தில் அறுபத்தஞ்சு மில்லியன் காணாது. தூர்வாரி அதை நீங்கள் வெட்டியாவது கொடுக்குறீங்களா? வெட்டி கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை இப்போ மக்கள் சம்மதமா இப்போ அதில் வாய்க்கால் அமைக்கிறதுக்கு
இல்லை அதில்
ஓ ரைட். அப்போ டிஏ அதே
என்னடா மக்கள் வந்து இப்போ வந்து
இளங்குமரன் இனி அது டிஎஸ்ன்ற பொறுப்புலாம் இருக்குது. நீங்கள் ஒரு மீட்டிங் கொண்டு அந்த பிரதேச சபையில் போட்டு அந்த பிரதேசத்தில் போட்டு பொதுமக்கள்கிட்ட கருத்து எடுத்து அது பிரதேச சபையோட கோஆர்டினேட் பண்ணி அந்த பாதையை ஃபஸ்ட்டாக வெட்டி கொடுங்க.
என்னடா இது இதில் என்னடா இது உங்களை செய்ய வேண்டிய வேலை தானே.
இல்லை இல்லை இதில் என்ன ஒரு பிரச்சனை என்னென்னா அதான் இப்போ நீங்கள் வெட்டினா என்ன நடக்கும்னா அது மணல் மண், அந்த மணத்தடி வாய்க்காண்டு மணல் மண் அது ஒரு மலையிலே தூந்துடும்.
ஓ தெரியும் தெரியும்.
அப்போ அங்கே இருக்கிற வாய்க்கால் சும்மா ஒரு வாய்க்கால் மாதிரி தான் இருக்க முடியும், தண்ணி இங்கே அங்கே போகாது.
இல்லை, தற்சமயம் பயிர் பாதிக்கப்படாமல் வெட்டுவோம்.
இல்லை இல்லை இது சொல்லுங்க அவ
அதே பிறகு கௌரவ இளங்குமரன் வந்து அடுத்த எங்களை டிசிசி மீட்டிங்கில் அது ஒரு ப்ரொபோசலாக போட்டு காசு எடுத்து தருவார் உங்களுக்கு.
எந்த ஒக்கேட்டில் இருந்து
இல்லை, அரசாங்கம் அவ இதே நான் அரசாங்கமாக இருந்தால் கட்டாயம் எடுத்து கொடுப்பேன். அரசாங்கம் அவ நாங்கள் ஆவே அதை இளங்குமரன் பொறுப்பில் விடுவோம். நீங்கள்
ஏன்
உங்கள்கிட்ட சொன்னவர் பங்குரோத் அரசாங்கம்.
அனர்த்த கோயில் குடியிருப்பு கிராம அலுவலர் பிரிவில் உள்ள.
இல்லை ஓ உண்மையா அந்த இடத்துக்கு பொறுத்த வரைக்கும் பல இடத்துல தண்ணி பிரச்சனை இருக்குது. முந்தி விவசாயம் செய்தவங்க ரயில்வே வந்தா பிறகு அந்த வாய்க்கால்கள் எல்லாம் இல்லாம போயிருக்குது. இதுல உண்மையாக உசன்லையும் பல வெள்ளக்கால் குளம் மாதிரி இன்றைக்கும் இருக்குது. சரியோ? அதை உண்மையாவே முகா இது வந்து
டிஎஸ் நீங்கள் என்னென்றால் நாங்கள் அந்த
இல்லை இல்லை இது வந்து ஒன்று சொல்கிறேனே, வீதி தொடர்பான இதுக்குள்ள டெண்டையும் சேர்த்தெடுத்து இதுக்கான ஸ்பெஷல் கமிட்டி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. நான் யோசிச்சிருக்கிறேன். இந்த ஸ்பெஷல் கமிட்டியை அமைச்சு இதுக்கான
இல்லை இப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எங்களுக்கு முதலே தர வேணும். அப்போ தான் நாங்கள் அங்கே கதைச்சு முடிவெடுக்கலாம்.
இல்லை இல்லை இதில் இதில் ஒரு ஸ்பெஷல் கமிட்டியை வேலை
ஏண்டா காசு இல்லாமல் ஒன்றுமே செய்யலாது.
இதுக்கு வீதிக்கு இந்த நீர் வடிகால் அமைப்புக்கும் ஒரு ஸ்பெஷல் கமிட்டியை போடுவோம். போட்டு சரி.
தொடர்ந்து
இல்லை வீதி வீதி தொடர்பாகவும் இந்த வாய்க்கால் தொடர்பாகவும் ஒரு ஸ்பெஷல் கமிட்டி ஒன்று நிறுவுவோம். இது இங்கே மட்டும் இல்லை, பல இடத்துல கிராமம் எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. இதை நிறுவிட்டு பிறகு அந்தந்த இடத்துல ஒரு சமச கமிட்டி ஒன்று அமைப்போம். இப்போ ஒரு உங்களோட ஏரியாவில் ஒன்று அமைப்போம், வந்து கதைப்போம், அஞ்சு பேர் இருக்குண்டா அந்த இடத்துல ஏற்றுக்கொண்டு இதுக்கான ஒரு முடிவெடுப்போம் சீக்கிரத்தில் கொடு. சரி, அடுத்த.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் கவனிங்க, நான் நினைக்கிறேன், நான் இப்ப சொல்லப்பட்ட விடயங்கள் முடிஞ்ச பிறகு நேரம் இருக்கிற கதைக்கிறது பொருத்தமா இருக்கும். என்னென்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கட பிரதேசத்துல வந்து இந்த வெள்ளம் இருந்த.